எல்லாத்துக்கும் வந்து சொல்லு மட்டுமே பதில் கிடையாது, செயல் தான் பதில். அந்த செயல் அவர் கண்டிப்பா இன்னும் இன்னும் இருக்க பத்து மாசம் டைம் இருக்கு சார். உள்வாங்கி தான் பெருசா தெரிவர்கிட்ட நடிக்கும். புயலும் அப்பயும் அப்படிதான், ஒரு அமைதி இருக்க மாதிரி இருக்கும், ஆனா காத்தெல்லாம் சுரண்டு அப்படியே ரிவர்ஸ் இழுத்துட்டு இருக்கும். திடீர்னு அடிக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ண டைம்ல. ஆகஸ்ட்ல ஒரு இடத்துல வந்து தஞ்சாவூர்ல நடத்துறான்னு ஒரு ஒரு பிட்டு செய்தி கசியுது. அது பர்மிஷன் விஷயமா போனாலும் அது ஒண்ணு கசியுது, அது ஒண்ணுங்க மட்டும் கிடையாது, நிறைய இருக்குது. ஒரு சிஎம்ஆல ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கத்தோட வேலையை விட்டுட்டு, ஆனா அரசாங்கத்தோட பணத்துல தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. இதை யாருமே கேள்வி கேட்கல. விஜயனோட பார்வை எப்படி இருக்கும்னா, இவங்க இந்த மாதிரி பிறவிதான், அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, இவங்களுக்கு பதில் சொல்லி அவங்கள வளர்த்து விடக்கூடாதுன்றது என்ன. இப்ப என்னன்னா, அங்க வந்து இப்ப மோடி வந்து பேசியிருந்தாருன்னா கண்டிப்பா விஜயநாட்டு இருந்து பதில் வந்திருக்கும், ஸ்டாலின் பேசியிருந்தாருன்னா விஜயநாட்டு இருந்து பதில் வந்திருக்கும். இவங்க ரெண்டு பேர் பேசாதப்போ வேற அதுக்கு கீழே இருக்கவங்க பேசும்போது கீழே இருக்கவங்க பதில் சொன்னா போதுன்றது பாயிண்ட்.
வணக்கம்.
வணக்கம்.
முருகர் மாநாடு நடந்த பிறகு எல்லா கட்சிகளும் அதை பத்தி கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. tvk சைட்ல இருந்து ராஜ்மோகன் பேசியிருந்தாரு. ஆனா விஜய் ஏன் பேசலன்ற கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. விசிகா தலைவர் திருமாவளவனும் அதை கேட்டிருந்தார், விஜய் ஏன் மௌனமா இருக்காரு, அந்த முருகர் மாநாட்டில் தானே அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சனம் பண்ணாங்க, விஜயோடைய கொள்கை தலைவராச்சே, அவர் ஏன் அமைதியா இருக்காரு அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு சோசியல் மீடியாலையும் அந்த மாதிரி சில பதிவுகள் வந்திருக்கு. ஏன் உங்களுக்கு விமர்சிக்க தைரியம் இல்லையா, இல்ல முதலாளியை கண்டிக்க துணிச்சல் இல்லையான்லாம் சில பேர் கேட்டிருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
அந்த அந்த வானரம் வந்து வேற, ஓகேங்களா? அது ஒரு பொய் மூட்டை. அது அவங்கள பத்தி நான் ரொம்ப டெப்தா பேசி அவங்கள பெரிய ஆள் ஆக்கி விடணும்னு அவசியம் இல்லை. இங்க இருந்து விஜயனா கிட்ட இருந்து புகழை தேட பார்த்தாங்க. அந்த புகழ் வந்து கிடைச்சும் த தன்னை மீறி, அதாவது ஒரு பேச்சு திறமை மட்டுமே இருக்கிறதுனால த த தலை சிறந்த அரசியல்வாதிங்க இருக்க போஸ்ட்டுங்களுக்கு போகணும்னு நினைக்கிறது வந்து ஆரம்ப காலகட்டத்துக்கு சரியில்லை. களப்பணி செஞ்சு கொஞ்சம் அனுபவம் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு போஸ்டிங்க்கு அவங்க போகணும்னு ஆசைப்பட்டிருந்தா தப்பு இல்லை.
இங்க இருந்த வரையும் விஜய் சாரை கூட பார்க்க அனுமதிக்கல. ஆனா அங்க போன உடனே டெப்டி சிஎம் நேரடியா பார்க்குற அளவுக்கு ஒரு ஜனநாயக பூர்வமான கட்சியா.
ம் எந்த அதுக்கு ஒரு அவங்க கட்சிக்காரரே ஒருத்தர் போஸ்ட் போட்டிருந்தாரு, எத்தனை நாளா நாங்க மெயில் போட்டு இது போட்டு வெயிட் பண்ணுகிறோம், நேற்று வந்த பொண்ணுக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்குறீங்களா, என்ன அரசியல் பண்ணி அவங்க கட்சிக்காரனே திட்டுறோம் சரிங்களா? இது அவர் வரதே ரெண்டு நாள் தான் வெளியே, வருஷ மாசத்துல ரெண்டு நாள் வந்து எல்லா அப்பாயின்மெண்ட்டையும் முடிச்சுட்டு போறாரு, லீவ் எடுத்துன்னு இருக்கிறாரு. அவர் வந்து இவர் இந்த அம்மாவை பார்க்க டைம் கொடுக்கணும்னா அவங்களோட அரசியல் என்னவா இருக்கு அப்படின்னு அவங்க வந்து கனிமொழி அம்மாவை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. கனிமொழி அம்மாவுக்கு ஒரு ஆஃபீஸ் இடம் கொடுத்தாங்க, அதுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல அவர், ஓகேங்களா? இது இந்த அம்மாவை பார்க்குறாங்க, ஓகேங்களா? இவங்க அவங்க அரசியல் அவ்வளோதான் சார். அது அந்த நீங்க சொன்னக்கூடிய அந்த பொண்ணு பேர் மறந்து போச்சு எனக்கு. அவங்களுக்கு இது இதை இந்த இது பின்னாடி இருக்க அரசியல் புரியறதுக்கே ஒரு ரெண்டு வருஷம் ஆகும், ஓகேங்களா? அது புரிஞ்சதுக்கு அப்புறம் தெளிஞ்சு நடந்துப்பாங்க அவங்க. அது வரைக்கும் அவங்க வந்து கத்துறது கத்தட்டும், பப்ளிசிட்டி தேட தேடிக்கிட்டோம், தன் மேலே எவ்வளோ வெளிச்சம் இருந்தாலும் சரி, அதை காப்பாற்றி நிலைநிறுத்தி இருக்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் அவங்களுக்கு புரியணும். இல்லைன்னா அதை காப்பாற்றிக்க முடியாது. அந்த
சரி, யாரு கேட்டாங்க அப்படிங்கிறத விட்டுருவோம். அவங்க கேட்கிற விஷயம் இருக்குல்ல, திருமாவளவனும் அதுதானே கேட்க.
விஷயம் நியாயமான விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, இது விஜயனோட ஸ்டைல், ஓகேங்களா? விஜயனோட ஸ்டைல் என்னன்னா, இப்ப இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி கல்வி விருது விழாலேயே அவர் பேசின நாலு நிமிஷத்துல முக்கியமா அட்ரஸ் பண்ண விஷயம் அது. அவர் ஒரு மூ-, மூணு முக்கியமான விஷயம் அட்ரஸ் சொன்னாரு. ஒன்னு நீட்டை பத்தி பேசினாரு, ரெண்டாவது ஓட்டுக்காக காசை பத்தி பேசினாரு, மூணாவது ஜாதி மதம் இந்த மாதிரி அரசியல் உங்ககிட்ட கொண்டு வந்தாலே அதை கிட்ட கூட சேர்க்காதீங்க, அது உங்களுக்கு டிஸ்டர்ப் கூட பண்ண விடாதீங்கன்றது அவருடைய ந-, நிலைமை, மனநிலைமை.
ம்
அதுதான் வந்து போதிக்கிறாரு, அதுதான் கற்பிக்கிறாரு, ஓகேங்களா? அந்த மாதிரி மனநிலை இருக்கும்போது
இல்ல அவர் ஏன் முருகர் மாநாட்டுக்கு போல, இல்ல அதை ஏன் ஆதரிக்கலன்னு நம்ம கேட்கல. அந்த மாநாட்டுல விஜய் ஏற்றுக்கொண்ட பெரியார் குறித்த விமர்சனம்.
ம். இப்போ இவரு சீமான் கூட தான் பெரியாரை பத்தி திட்டினார், ஓகேங்களா? அதுக்கு எதுவுமே பதில் சொல்ல அவரு. விஜயனோட பார்வை எப்படி இருக்கும்னா, இவங்க இந்த மாதிரி பிறவிதான், அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, இவங்களுக்கு பதில் சொல்லி அவங்கள வளர்த்து விடக்கூடாதுன்றது எண்ணம். இப்ப என்னன்னா, அங்க வந்து இப்ப மோடி வந்து பேசியிருந்தாருன்னா கண்டிப்பா விஜய் நாட்டிலிருந்து பதில் வந்திருக்கும், ஸ்டாலின் பேசியிருந்தாருன்னா விஜய் நாட்டிலிருந்து பதில் வந்திருக்கும். இவங்க ரெண்டு பேர் பேசாதப்போ இ-, ஒ-, வேற, அதுக்கு கீழே இருக்கவங்க பேசும்போது கீழே இருக்கவங்க பதில் சொன்னா போதுன்றது பாயிண்ட். இது அரசியல், ஓகேங்களா? இவ பெரியாரை பத்தி இவங்க விஜயனா வந்து பதில் சொல்றாருன்றதுக்காக சும்மா சும்மா அப்புறம் பெரியாரை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. மத அரசியல் இன்னும் பீக்கா பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ, அஹ், தமிழ்நாட்டு எட்டு கோடி பேர் இருக்காங்க, ஓகேங்களா? அதுல மெஜா-, மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து ஒரு மதத்தை சார்ந்தவங்கன்னு வச்சுப்போம், ஓகேங்களா? அந்த ம-, மதத்தை சார்ந்த இருக்க ஒரு கடவுளை வச்சு ஒரு மாநாடு, கடவுளை வச்சு மாநாடு பண்ணல, கடவுள் பேரை வச்சு அதை கொ-, கொண்டாடுறவங்க, கும்பிடுறவங்க, பக்தர்கள், பக்தாசுன்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுக்கு எத்தனை பேர் வந்தாங்க? தமிழ்நாட்டுக்கு எட்டு கோடி பேரும் போனாங்களா? கிடையாது, ஓகேங்களா? ஒ-, ஒரு சின்ன தொகை, ஜனத்தொகை, ஓகேங்களா? அந்த ஏரியல் வியூ, ட்ரோன் வியூலேயே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சேரம், எவ்வளோ இடம் காலியா இருந்தது.
இல்ல ஒரு டம்ளர் பால்ல ஒரு டிராப் விஷம் விழுந்தாலும் விஷம் தானே.
ஆ அந்த விஷம் இருக்கு இல்லையா, அந்த விஷத்தை ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி காட்டக்கூடாது, ஓகேங்களா? யார் அதை ஹைலைட் பண்றாங்கன்னு இருக்கு, ஓகேங்களா? இப்போ வந்து அந்த மாநாடு விஷம்னு தெரியுது, அதுக்கு பர்மிஷன் கொடுத்தவங்க இதே ஏடிஎம்கே பீரியட்ல வந்து வேல் யாத்திரை பண்ணும்போது இவங்க இந்த அளவுக்கு அ- அ- அபரிதமான குரோத் கிடைக்கல, அந்த வரவேற்பு கிடைக்கல. இன்னைக்கு டிஎம்கே பீரியட்ல கடந்த நாலு வருஷத்துல பிஜேபியோட குரோத் என்ன, இவங்களை வளர்த்து விட்டது யாருன்ற கேள்வி நமக்கு இருக்கு. விஜய் விஜயன்னா ஒரு ஈவெண்ட் பண்ணணும்னா பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. வேலூர்ல வந்து அடுத்த பூத் கமிட்டி மாநாடு நடத்தினா அதுக்கு பர்மிஷன் கிடைக்கல.
இல்ல இதுக்கும் பர்மிஷன் அவங்க கொடுக்கலையே, கோர்ட்டு மூலமா தானே போய் வாங்குறாங்க.
ஆனா வந்து ஃபைட் பண்றது யாருங்க? இன்னொரு சைடு யாருங்க இது பண்றது? அப்போஸ் பண்ணோம் இல்லைங்க. முடியவே முடியாது, நிக்க முடியுமா? முடியாதாங்க. நிக்கலாம் இல்லைங்க. திருப்பி ம- அஹ் மதுரை ஹைகோர்ட்ல போச்சுன்னா அடுத்து நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாமே, ஏன் போக முடியாதா? ஏன் அவங்க ஆ
ஜனநாயக நாட்டுல ஒரு கூட்டம் கூட்டுவதற்கோ போராடுவதற்கோ அப்படி நம்ம முழுசா வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னு இப்படி பண்ண முடியாது.
கிடையாது. ஆனா ஆனா இவங்களோட இவங்களோட கொள்கை என்ன, இவங்க எதை செய்வாங்க, எந்த மாதிரி அரசியல் பண்ணுவாங்கன்னு குஜராத் மாடல்லாம் பார்த்தவங்க தானே. இவங்க குஜராத் மாடலை பத்தி
நீதிமன்றமும் சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதை அவங்க மீறினாங்க.
ம், அது அதுக்கு பின்பற்றினாங்களாங்க.
அதான்
அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க, பின்பற்றினாங்க. ஃபுல்லா பேசுனது பூரா அரசியல் தானேங்க.
இல்ல அது நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படும், அதுதானே பண்ண முடியும். பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க, பேசிட்டாங்க.
ம் ம் என்ன பண்ணாங்க
நீதிமன்றம் தான் அதுக்கான நடவடிக்கை எடுக்கும். அடுத்தது
அப்ப? இப்ப எல்லாமே நீதிமன்றத்துக்கு மேல போயிடுச்சு. இப்போ பால் வந்து டிஎம்கே மேல கிடையாது, ஓகேங்களா? டிஎம்கே இப்போ டிஎம்கே மேல இல்லாம டைரக்டா நீதிமன்றம், யாரும் நீதிமன்றத்தை கேள்வி கேட்க முடியாதுன்ற ஒரு இவங்க சண்டை போட்டாங்க, இவங்க தாங்க ஆளுங்கட்சி, பர்மிஷன் கொடுக்க முடியாத நிப்பாட்டி இருக்கணுங்க இவங்க. முதல்ல இந்த மாதிரி விஷயம் பண்ணா வந்து கம்யூனல் ப்ராப்ளம் வரும்னு தெரிஞ்சு ஏன் கொடுக்குறாங்க இவங்க? அந்த விஷயத்த வந்து யாரும் ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்க, ஸ்ட்ராங்கா நின்று கேள்வி கேட்க மாட்டாங்க. இவங்களை வளர்த்து விடுறதே இவங்க, இவங்க பண்ற அரசியல் வச்சு இவங்க எதிர் அரசியல் பண்ணி இவங்க வளர்த்து இது பண்றாங்க. மீன் கேப்ல அவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. அது புரியுதா புரியலையான்னு தெரியல இவங்களுக்கு. அது எவ்வளவு பெரிய பிரச்சனை நாளைக்கு வந்து இப்ப இன்னைக்கு முருகரை கையில எடுத்திருக்காங்க, ஏற்கனவே விநாயகரை கையில எடுத்தவங்க நாளைக்கு இன்னொருத்தர் எடுப்பாங்க கையில. ஓகேங்களா? இது நாலாவது நாலாவது என்ன ஆகும், கம்யூனல் ப்ராப்ளம் உருவாகும். இப்ப ஆல்ரெடி அதை சொல்லிட்டாங்க, பட்டை போட்டு போ, நாமத்தை போட்டு போன்னு சொல்றாங்க. நான் கர்நாடகால வந்து இவங்களே தான் சொன்னாங்க, இது ஹிஜாப் போட்டு போக கூடாதுன்ற விஷயத்துக்கு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஹிஜாப்
இப்ப இவங்களே எப்படி சொல்றாங்க, நாளைக்கு அடுத்தடுத்த விஷயமா அடுத்து வந்து ஜாதி விஷயத்த இப்போ பிஜேபி எங்கெல்லாம் வளர்ந்துருக்கோ அங்கெல்லாம் கம்யூனல் ப்ராப்ளம்ஸ் அதிகமா வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா இப்ப சவுத் சைட்ல இருந்து
டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் பண்றோம்னு அவங்க சொல்றாங்க, நீங்க கம்யூனல்னு சொல்றீங்க.
ஐயோ ஏங்க தயவு செய்து கோவம் வந்துடும் போதுங்க எனக்கு. டெவலப்மெண்ட்னா சார் மக்கள் சேர்ந்து வளரணும் சார், மக்கள் வளரணும். ஓகேங்களா? வெறும் ஒரு அதாவது ஒரு நூறு கோடி நூத்தி நாற்பது கோடி இருக்க மக்கள்ல வந்து ஒரு ஒரு கோடி பேர் வந்து பணக்காரங்க வர்றது பெரிய விஷயம் இல்லை. இங்க இருக்கிற எல்லாருமே வந்து மொத்தமா வளரணும், ஒருங்கிணைந்த வளர்ச்சி வேணும்.
ஒருங்கிணைந்த வளர்ச்சி இருக்கணும்.
ஒருத்தங்களை வந்து அழிச்சு இன்னொருத்தங்க வளரக்கூடாது. ஓகேங்களா? நாட்டில் இருக்கிற செல்வங்கள்லாம் கொள்ளையடிச்சு, மேக் இன் இந்தியா நல்ல திட்டம் தான். நீ ஏன்னா ரா மெட்டீரியல்ஸும் மேக் இன் இந்தியாவே இருக்கக்கூடாது. நீ ரா மெட்டீரியல்ஸ் பல ஒரு பல இதுல எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வந்து இங்க நீ மேக் பண்ணி அதை வித்துக்கோ, தப்பு கிடையாது, நான் அதை வரவேற்பேன். ஓகேங்களா? ஆனா அதே சமயம் நீங்க வந்து என்ன சொல்றது, இந்த நாடு வந்து ஹிந்துக்களுக்கான நாடுன்னு மாத்துறது நாங்க என்னைக்குமே ஒத்துக்க முடியாது. ஓகேங்களா? செக்யுலர்ன்ற வார்த்தை நீங்க நீக்கணுன்ற முயற்சி பண்றீங்க, இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பிராண்டிங் ஒத்துறீங்க, சமஸ்கிருதத்தை உள்ள கொண்டு வரீங்க. நான் வந்து பிஜேபியை வந்து ரெண்டு விஷயத்துக்காக எதிர்க்கிறேங்க. இப்போ வந்து கல்விக் கொள்கை வந்தது இல்லையா, அதுல எங்கெல்லாம் சமஸ்கிருதம்ன்ற வார்த்தை இருக்கோ அங்கெல்லாம் தமிழ்னு போட சொல்லுங்க, நான் அவங்களை ஏத்துக்கிறேன். ரெண்டாவது, இந்த மதம் எல்லாருக்கும் பொதுவானது, அவங்கவுங்க மதம் அவங்களுக்குன்றத என்னைக்கு அவங்க ஒத்துக்கிறாங்களோ நான் அன்னைக்கு நான் ஒத்துக்கிறேன். அது வரைக்கும் தமிழ்நாட்டுல அவங்க கால் ஒன்று நான் என்னைக்குமே அலோவ் பண்ண மாட்டேன். நானா இருந்தாலும் சரி, விஜயனா இருந்தாலும் சரி, எங்களை மாதிரி காமன் என்ன இருக்கிற எல்லா மக்களுமே சரி ஒத்துக்கவே மாட்டாங்க. எவ்வளவு பேர் அந்த மாநாடு அட்டன் பண்ணாலும் சரி, அந்த மாநாட்டில் இருக்கவங்க எல்லாரும் அவங்க ஓட்டு போட போறதும் கிடையாது. போன தேர்தலில் அவங்க பன்னெண்டு பர்சன்ட் இருந்தாலும் சரி, இந்த தேர்தலில் ஏடிஎம்கேவோட கூட்டணி இருந்திருந்தாலும் இருந்தாலும் சரி, மறுபடியும் ஃபோர் டு ஃபைவ் பர்சன்டேஜ் போய் அடங்குவாங்க. இது என்னோட கணிப்பு.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்னைக்கு கொடுத்த பேட்டிகள்ல எல்லாம் பார்க்கும்போது விஜய் பத்தியும் கேட்டிருக்காங்க. அவர் விஜயோடு கூட்டணி இல்லைங்கிறத மறுக்கவே இல்லை. அவர் சொல்லக்கூடிய பதிலை பார்த்தா ஏதோ ட்விஸ்ட் வச்சு பேசுற மாதிரி இருக்கு.
ம் ஆனானப்பட்ட அமித்ஷா எல்லாத்தையும் பாயிண்ட் பிளாங்கா நெத்தி பொட்டுல அடிக்கிறவரே வந்து பொறுத்திருப்போன்னு சொல்றாருன்னா, காத்திருப்போம்னாருன்னா, அப்ப விஜய் அண்ணா வந்து எந்த இடத்துல இருக்காரு நம்ம யோசிக்கணும்.
இல்லை அப்படி யோசிக்கணுமா, இல்லை பிஜேபியோட விஜயும் போறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு யோசி.
ஓகேங்களா? அவங்க ஆசைப்படுவாங்க சார், எல்லாத்துக்கும் ஆசைப்படுவாங்க சார். விஜய் அண்ணாவோட அமைதி வந்து உங்களுக்கு புரியல. ஓகேங்களா? அது புரியாத பாலிடிக்ஸ். இவங்கெல்லாம் கத்துறாங்கன்னா கூட சேர்ந்து கத்துனாதான் அரசியல்ன்றதுலாம் அர்த்தம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு காத்தடிக்குது, அந்த காத்தோட சேர்ந்து போயிட்டு நம்மளும் வந்து இப்போ சீனியர் ஜேர்னலிஸ்ட் மணி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து நான் ஒரு பேரை ஏன் சொல்றேன்னா எனக்கு அவ்வளோ கோவம், நான் அவர் ரெஸ்பெக்ட் பண்றேன். He's a friend of D M K அவர் ஓப்பனாக சொல்லுவார், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அதே டிஎம்கே தப்பு பண்ணா விமர்சிப்பார், அது அதுவும் நான் வரவேற்கிறேன்.
இவர் வந்து tvk தப்பு பண்ணா அதை விமர்சிக்கணும், அதையும் நான் நான் வேணாம்னு சொல்லலை. ஆனா ஃபேக்ட்ஸை முழுசா தெரிஞ்சுட்டு பேசணும்னு சொல்றேன். இப்போ நீங்க எடுத்த இன்டர்வியூல டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சமயம்லேருந்து எடுத்த இன்டர்வியூல அருண் அவர் என்ன சொன்னார், எனக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆச்சு, நான் அதுக்கு எவ்வளவு போராடினா, நான் கோர்ட்டு வரைக்கும் போகணும்னு. அந்த விஷயம் அவருக்கு போய் சேர்ந்துருக்குமா சேர்ந்திருக்காது? சேர்ந்துருக்கணும்ல, ஒரு சீனியர் ஜெர்னலிஸ்டா போய் சேர்ந்துருக்கணும்ல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, அது அப்படியே ஒரே நாள்ல வந்து ரெசிக்னேஷன் கொடுப்பாங்க, இப்ப பிஜேபி தானே பின்னாடி இருக்குன்ட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஏன் வந்து கட்டமைக்கணும்? அவரை மாதிரி இருக்கிற ஒரு ஆளுக்கு இப்போ காசு வாங்கிட்டு ஓப்பனா வந்து அறிவாலயத்துக்கு வேலை செய்யற ஹைனாக்கள் அதை பேசியிருந்தா நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். அவங்க அவங்க வேலை அது அப்படின்ட்டு நான் ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய இவங்கெல்லாம் இப்படி பேசும்போது நமக்கு மனம் வருத்தப்படுது. ஓகேங்களா? அது பீச் அதாவது வந்து புதுசா யார் வந்தாலும் இவங்களுக்கு இப்ப என்னத்துக்கு ஓட்டு போட்டோம், இன்னொரு அஞ்சு வருஷம் ஆகட்டும் பத்து வருஷம், இவங்க யாருங்க அதை முடிவு பண்றதுக்கு? ஏற்கனவே இவங்க எல்லாம் கொள்ளடிச்சது பத்தாதுங்களா? உங்களுக்கு என்ன ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவர்மெண்ட் வேணும், அதுக்காக தானே நீங்க நீங்க அது உங்களோட எண்ணமா நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட் வேணும், ஏன் விஜயனால கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இருக்கிற ஏடிஎம்கே வரட்டும் டிஎம்கே வரட்டும், எல்லாருக்கும் மினிமம் ஓட் பேங்க் எவ்வளோங்க? போன எலெக்ஷன்ல ஏடிஎம்கேயோட மினிமம் ஓட் பேங்க் எவ்வளோ? பிஜேபி ஏடி டிஎம்கே தோக்கும் போதெல்லாம் அவங்க மினிமம் ஓட் பேங்க் எவ்வளோ? Twenty percent, around twenty percentage. அந்த அளவுக்கு ஓட் பேங்க் இன்னைக்கு விஜய் இருக்கு, அதை அவரே ஒத்துக்கிறார். ஓகேங்களா?
இல்ல, அங்க ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்போ நீங்க இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம்.
ம்
நீங்க பிஜேபி எதிர்க்கிறதுக்கான காரணம் ஒரு கம்யூனல் பாலிடிக்ஸா அவங்க ஆதரிக்கிறாங்கன்ற பார்வை உங்களுக்கு இருக்கு. இல்ல ஒரு ஜாதி அடிப்படையிலையோ ஒரு மத அடிப்படையிலையோ ஒருத்தரை தலைவராக தேர்ந்தெடுக்க கூடாது, இவர் என்னுடைய ஜாதிக்காரர், இல்லை இவர் என்னுடைய மதத்து மதத்தை சேர்ந்தவர் நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது, அவர் எப்படிப்பட்ட தலைவர், அவருக்கு என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தானே ஓட்டு.
ம்
அதனாலதான் நம்ம இதெல்லாம் எதிர்க்கிறோம்.
ஆமா,
எந்த ஒரு ஜாதியையோ மதத்தையோ எதிர்க்கணுன்றது யாருடைய நோக்கமும் இல்லை.
கிடையாது.
அப்படி இருக்கும்போது இப்ப விஜய் எனக்கு பிடித்த நடிகரா இருக்கலாம், முப்பது வருஷமா ஒரு நடிகரா எனக்கு அவர் தெரியும்.
ம்
பட் ஒரு லீடரா அவருடைய பார்வை என்ன, அவர் ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றாரு, ஒரு பிரச்சனைக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்றாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்.
ம்
அதை நான் தெரிஞ்சுக்கணும்னா அரசியல்வாதியா கொஞ்ச நாள் நான் அவரை பார்க்கணும்.
ம் ம்
பார்த்த அப்புறம் தான் எனக்கு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் ஆகும். அதுதான் நியாயமான ஒப்பீனியனா இருக்கும். இப்போ உடனே நீங்க சொல்றீங்களா அந்த விமர்சனம் வந்த உடனே ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாதான்னு சில பேர் கேள்வி கேட்கறது. ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் உரிமை இருக்கு, மக்கள் ஓட்டு போட்டு ஆகலாம்.
ம்
பட் இப்போ ஒரு நடிகரா தான் எல்லாருக்கும் அவரை தெரியும், ஒரு நடிகரா எல்லாருக்கும் அவரை பிடிக்கும், மாற்று கருத்தே இல்லை. பட் ஒரு தலைவனாக என்னுடைய பிரச்சனைகளுக்கு அவர் என்னென்ன நிலைப்பாடுகள் எடுப்பாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட்டாதான் நியாயமா இருக்கும்.
ம்
அது
இப்போ இப்போ வரைக்கும் வந்து எல்லாரோட குற்றச்சாட்டும் வந்து அவர் ஃபீல்டுக்கு வரலன்னு சொல்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஓகேங்களா? கடந்த ஒரு ஒன் இயர்ல அவர் என்னென்ன மாதிரி விஷயத்துக்கு என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுத்தாருன்ட்டு நம்ம ரிவைண்ட் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? அவரு தேசிய கல்விக் கொள்கைக்காக இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டாலும் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்றது, அதாவது பாதி விஷயம் டிஎம்கேவோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்றது, டிஎம்கே இங்க இருக்கிற மேஜர் கட்சிகளோட ஸ்டாண்ட் என்னவோ அதுதான் அவரோட ஸ்டாண்டுன்னு தெரியுது. ஆனா அவர் ரியாக்ட் பண்ற விதம் வித்தியாசமா இருக்கு, கொஞ்சம் சட்டிலா இருக்கு. ஓகேங்களா? அது அவர் ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ். அவர் வந்து டைம் கொடுக்குறாரு, ரிசர்ச் பண்றாரு, ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் அறிக்கையா கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஹாஃப் பேக்டா எதையுமே கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு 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 எண்ணத்தை வச்சு அது பேசிக்கா வச்சிருக்காரு. இது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து க- ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல மக்கள் அவரை பார்க்க பார்க்க தான் அது புரியும். அது அந்த விஷயத்த நான் ஒத்துக்கிறேன். நாங்க அவரை க்ளோஸா பாக்குறதுனால எனக்கு எங்களுக்கு அவரை பத்தி தெரியும். கடைக்கோடி இருக்கிற மக்களும் அதுக்கான டைம், அந்த க்ளோஸா பார்க்கறதுக்கான டைம் அமையும் நான் சொல்ல வரேன். அஹ் எல்லாரும் சொல்றாங்க இன்னும் அரசியல் அஹ், எதுவுமே செய்யாம இருக்காரு, எதுவுமே செய்யாம இருக்காரு, இன்னும் எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ண, எல்லாத்துக்கான பதிலுமே ஆக்சுவலா இருக்கு. ஓகேங்களா? எ- அவரு நீங்க என்னெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கான இதுவும் வந்து ஒரு சின்ன ஒரு சாம்பிளா முன்னாடி எல்லாமே நடந்திருக்கு. இது அதுக்கப்புறம் அது ஃபுல் ஃபிளேஜா நடக்க போகுது. அந்த இன்பிட்வீன் கேப்ல வந்து இன்னைக்கு எல்லாருமே அரசுக்குள்ள இவர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு சிஎம்ஆல ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அஹ், அரசாங்கத்தோட வேலையை விட்டுட்டு, ஆனா அரசாங்கத்தோட பணத்துல தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. இதை யாருமே கேள்வி கேட்கல. ஓகேங்களா? கேட்கணும். அவருக்கு என்ன வேலைங்க? சிஎம் இருக்குது, அதுக்கு தாங்க ஓட்டு எடுத்து
இல்ல, அரசு நிகழ்ச்சிகள்லயும் கலந்துக்கிறாருல. அவர் ஒரு வேலூருக்கு போறாருன்னா அங்க போறாரு, மக்களுக்கான நலத்திட்டங்களை திறந்து வைக்கிறாரு, மருத்துவமனை.
ம் ம் இப்ப இதை இத்தனை நாளா ஒரு பட்டன் அழுத்தி ஆரம்பிச்ச இந்த நலத்திட்டங்களை ஏன் நேர்ல போய் ஆரம்பிக்கணும்னா, இத இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. ஒரு பிரச்சாரத்தை நோக்கத்தோட சேர்ந்து அடங்கி இருக்கு.
இல்ல, ஏதோ ஒரு வகையில மக்களை போய் சந்திக்கிறது நல்ல விஷயம் தானே.
இதுக்கு எடப்பாடி அவர் என்ன சொல்லியிருந்தாரு? நீங்க சொன்னீங்க நலத்திட்டம்னு சொன்னீங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அந்த அறிக்கையில? அங்க முதல்ல டாக்டரை போட சொல்லுங்க. இவங்க உண்மையிலே நான்லாம் பெருமைப்பட்டேங்க. அஹ் போன பெரு ஏடிஎம்கே பீரியட்லாம் பெருசா லைப்ரரி ஓப்பனிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. இவங்க வந்து நிறைய லைப்ரரி ஓப்பன் பண்றாங்க. என்னதான் அவங்க அப்பா பேர் வச்சுட்டாலும் பரவாயில்ல, லைப்ரரி ஓப்பன் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஆர்டிஐ போட்டு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எடுத்து நம்ம பசங்க நமக்கு அனுப்பும் போது புக்ஸ் வாங்குறதுக்கு கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது எம்எல்ஏவோட நிதியில இருந்து புக்ஸ் வாங்குறதுக்கு கொஞ்சம் காசு தருவாங்க. அவங்களே அந்தந்த எம்எல்ஏ வந்து அவங்களோட வ- வருடாந்திர நிதியிலிருந்து கொடுப்பாங்க. அந்த புக்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு காஸ்ட் போட்டிருக்காங்க, அது அதிகமா இருக்கு. அந்த புக்ஸ் வாங்கின காஸ்ட் கம்மியா இருக்கு. அந்த அளவுக்கு இவங்களோட வேலை இருக்கு. ஓகேங்களா? அதாவது வந்து ஒரு பேரளவுல ஒ- பேருக்கு எல்லாத்தையும் செஞ்சிடணும், அந்த அறிக்கையில இருக்கிற எல்லாத்தையும் முடிச்சிடணும், அஹ் முடிச்ச மாதிரி கணக்காட்டணும், அது கடைசி வரைக்கும் போய் சேர்ந்திருக்காங்கலாம் பா அந்த அந்த ஃபாலோ அப் மெக்கானிசம் இல்லாத ஒரு அரசியல் இது. ஏன் ஸ்டாலினுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க? கலைஞர் மாதிரி இருக்க மாட்டாருன்னு நினைச்சு வாக்கு ப- அளிச்சவங்க நிறைய பேர். ஓகேங்களா? ஏடிஎம் ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பெண்களோட ஓட்டு ஒரு ச- ஒரு சதவீதம், ஒரு- ஒரு மேஜர் சதவீதம் இவருக்கு வந்தனால தான் இவருக்கு இந்த விக்டரி. அப்ப கூட வந்து ஒன்னும் ஒரு ஸ்வீப் பண்ணிலாம் விக்டரி பண்ணல, மார்ஜினலா விக்டரி பண்ணி. அந்த சிந்தனை வந்து ச- முதலமைச்சர் இருந்தா கடைசி நாள் வரைக்கும் அரசியல் பணி, அரசு அரசாங்கத்தோட பணியை அஹ், கண்ணும் கருத்துமா கிட்ட இருந்து எல்லாத்தையுமே பார்க்கணும். ஓகேங்களா? தன் மருமகங்கிட்ட பொறுப்பு அஹ், ஊர்ல இருந்து அவர் ஃபாரின்ல வந்ததுக்கு அப்புறம் பொறுப்பை பொறிச்சிட்டு இவர் சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சிட்டார். ஓகேங்களா? இது நான் வைக்கிற குற்றச்சாட்டா கூட இருக்கிற என்ன ஆதாரம் இருக்குன்னு என்கிட்ட கே- அவங்க கேள்வி கேட்கும் போது நான் அதுக்கான பதில் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா?
ஆனா அது நடக்குது, ஓகேங்களா? இது வந்து நான் ஒரு அரசியல் பார்வையாளரா நான் சொல்றேன், இது நடக்குது, ஓகேங்களா? குடும்பத்துக்கிட்ட அரசியல் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்திருந்தா கூட அது வேற. துணை முதலமைச்சர் தான் இப்ப இனிமேல்ட்டு வந்து என் இடத்துல
இல்லை, எப்படி கொடுக்க முடியும்? முதலமைச்சர் தான் எல்லா கோப்புகளையும் கையெழுத்திடக்கூடிய அதிகாரம் இருக்கும்.
இல்ல இலாக்கா, அதாவது அதுக்குதான் துணை முதலமைச்சர்னு ஒருத்தர் போட்டு, துணை முதலமைச்சர் எதுக்கு போட்டிருக்காங்க? அவர் செய்ய முடியாத வேலைகளை இவர் செய்யணும்.
இல்லை, அதுதான் சொல்றேன். இப்போ குற்றச்சாட்டுகள் யார் வேணாலும் சொல்லலாம்.
ம் ம்
ஒரு கோப்புகளில் கையெழுத்து போடுறதோ, திட்டங்களை தொடங்கி வைக்கிறதோ, ஒரு அதிகாரத்துக்கு தேவையான விஷயங்களை பண்றதோ முதலமைச்சர் தானே பண்ண முடியும்.
முடிவு யார் எடுக்கிறாங்கன்னு இருக்கு சார்.
ஆலோசனை யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம்.
முடிவு யார் இருக்கிறாங்கன்னு இருக்கு சார். இப்ப முடிவு எடுக்கிற இடத்துல அவர் இருக்காருன்றது தான் கேள்வி. அவர் சுற்றுப்பயணம், அவர் வந்து எலெக்ஷன் மோடுக்கு போயிட்டாரு, ஃபுல்லான எலெக்ஷன் மோடுக்கு போயிட்டாரு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசாங்கத்தோட செலவுல எலெக்ஷன் மோடு போயிருக்காருன்றது தான் என்னோட குற்றச்சாட்டு. அவர் சொந்த காசை செலவு பண்ணி கட்சி காசை செலவு பண்ணி எல்லா வேலையும் பண்ணாருன்னா எனக்கு எந்த கேள்வியுமே கிடையாது. அதுக்கே நான் கேள்வி கேட்பேன். ஏன்னா முதலமைச்சரோட முதலமைச்சரோட வேலையை செய்யலன்றதுக்காக. நீங்க முதலமைச்சர் வேலையும் செய்யாம அரசாங்கத்தை பணியில வந்து நீங்க வந்து அந்த பணத்தை வச்சு, அதாவது இவர் போகும்போது பந்தோபஸ்து கொடுக்கறது யாரு, எல்லாமே இருக்கு அதுல, எல்லாமே மக்களோட டைம் இருக்குது அங்க. இவர் அதாவது ஒரு நார்மல் பர்சன் வந்து ரோட்ல போறதுக்கும் சிஎம் ரோட்ல போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு சார். குறைஞ்சது ஒரு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு அவர் போனதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு எதுவுமே ரிலீஸ் ஆகாது. ஓகேங்களா? மொத்தமா பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அத்தனை பேரோட வாழ்வியல் அன்னைக்கு அன்னைக்கான சூழ்நிலை நிறைய டிஸ்டர்ப் ஆகுது. அதெல்லாம் அவங்க தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களான்னு தெரியல. விஜயநாக்கு ஒரு ஒரு அவர் பிளான் பண்ணாத ஒரு ரோட் ஷோ ஹிட் ஆயிடுச்சுன்னு அதே பாலிசி அவர் வந்து இவங்களே வந்து பிஜேபி மோடி பண்ணும்போது அதை கலாச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இது இவங்களே பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகி போச்சு. இது எவ்வளவு தூரத்துக்கு அவங்க கை கொடுக்குதுன்னு நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் தெரியும். என் பாயிண்ட் என்னன்னா, விஜய்னா ஒரு சட்டிலான ஒரு எலைட் எலைட் பாலிடிக்ஸ், ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். நிறைய பேர் அதை எலைட் பாலிடிக்ஸ்னு ஃப்ரேம் பண்ணி அதை டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. அவர் டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு பாக்குறாரு. ஒரு டெக்கோரம் இருக்கணும்னு நினைக்கிறார். ஒரு இறங்கி களத்துல இறங்கி வந்து லைக் தாம் தூம் கத்துறதுல அரசியல் கிடையாது, நம்ம டு the point இருக்கணும்னு நினைக்கிறார். அவரு இந்த மாநாட்டு, இந்த அரசியல், இந்த மத அரசியல், ஜாதி அரசியல் பின்னாடி போவான்ட்டு இது நடக்கிறதுக்கு ஒரு ஒரு வா ஒரு ஒரு போன ஈவெண்ட்லேயே அதுக்கான பதில சொல்லிட்டாரு. மக்கள்கிட்ட உஷார்படுத்திட்டாரு. இதெல்லாம் அவங்க தூக்கிட்டு வருவாங்க, நீங்க கிட்ட கூட போய் உங்களை டிஸ்டர்ப் பண்ண கூட விடாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அவரும் அதுக்கு டிஸ்டர்ப் ஆக தயாரா இல்லை. ஏன்னா இவங்க மாநாடு போட்டா இதை தான் செய்வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்ச திமுக அதை ஸ்டாப் பண்ணல, வேணும்னே உங்களை பண்ண விட்டுட்டு அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஹீட் ஆஃப் the moment இருக்குது, எல்லாரும் கத்தி தூக்கிட்டு வாங்கன்னு சொல்றது வந்து தப்பு, ஓகேங்களா? நீ கத்தி சண்டைக்கு போறியா, நீ கத்தி சண்டைக்கு போ, நீ ஏன் கத்தி தூக்கிட்டு வரல அப்படின்னு கேட்கக்கூடாது. எங்களுக்கு தெரியும் அவங்களை எப்ப அடிக்கணும்ட்டு. நீங்க தூக்கி நீங்க அடிக்கிற நேரத்துல நாங்க கூட சேர்ந்து வந்து அடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல? விஜயன ஒரு டாபிக் எதுவுமே இல்லாம சும்மா தூங்கிட்டு இருக்க டாபிக் குரல் கொடுத்தாலே அது ஹீட் ஆயிடுங்க. ஆல்ரெடி ஹீட்டா இருக்க டாபிக் வந்து குரல் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இவங்க சும்மா சும்மா இவர் விஜய் நான் பதில் சொல்றதுக்காக எப்ப பார்த்தாலும் பெரியார் அடிச்சு நிப்பாங்க. செய்வாங்களா இல்லையா? ஒன்ஸ் இவர் பதில் சொல்லிட்டாருன்னா வேணும்னே பெரியார் தூக்கி அடிச்சு நிப்பாங்க. அது நமக்கு அலோவ் பண்ண முடியாது. அதுதான் பதில்.
ராஜேந்திர பாலாஜி இன்னைக்கும் சொல்லியிருக்காரு, அதிமுகவோடு விஜய் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு. முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, அது அவங்களோட ஆசைன்னு கூட அமித்ஷாவெல்லாம் சொன்னீங்க இல்லையா? அவங்களுடைய ஆசைக்காக அவங்க சொல்றதா இருக்கலாம். பட் ஆனா அதற்கான ஒரு எதிர்வினை கொடுக்கப்படாமல் இருந்தால், கொடுக்கப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா மக்களும் அதை நம்ப தானே செய்வாங்க.
ம் ஆமா, அந்த நரேஷன் செட் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்கோ
ஏன் என் கட்சியில இருக்க ஒரு பையனே வந்து என்னன்னா பிஜேபியோட கூட்டணின்னு சொல்லி நிற்கிறாங்களேன்னா நம்பலாமாண்ணா இப்படின்னு கேட்க என் கட்சியில இருக்கிற பையன் கேட்கறான். நான் ஷாக் ஆயிட்டேன். டேய் நீ அரசியலை ஃபாலோ பண்ணி தான்டா இருக்கிற, உனக்கு அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கூட புரியலையாடான்னு நான் கேட்கறேன். அப்போ சாதாரண ஜனத்தோட மனநிலைமை என்ன இருக்குன்றது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஓகேங்களா? அது அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் ஒரு எதிர்வினை ஆட்ட வேண்டியது இருக்கு. நம்ம வந்து என்னன்னா சார், இதுக்கு விஜய் என்ன அதான் நான் சொல்றேனே, மறுபடியும் வந்து அரசியல் நம்ம புரிஞ்சுக்கணும்னா அவர் இந்தியாலேயே எந்த கட்சியுமே இதை செஞ்சது கிடையாது. பிஜேபியை கொள்கை எதிரின்னு டைரக்டா டிக்ளேர் பண்ணிட்டு ஆரம்பிச்ச பொலிட்டிக்கல் பார்ட்டி எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அதை செஞ்சவர் விஜய் அண்ணா. அதை செஞ்சு சொல்லிட்டு அடுத்த தேர்தலே அவங்களோட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. அதை செஞ்சா அவர் பொலிட்டிக்கல் சூசைட் அவருக்கும் தெரியும், அதை பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். இதுக்கான பதில் எப்போ வரும்னா அந்த அந்த கூட்டணி அமையாதப்பதான் வரும். இது விஜய் நான் ஒவ்வொருத்தரையும் நான் வந்து நான் நல்லவன் நான் நல்லவன் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அவர் ஒரு ஒரு மேடை மொத மேடையில இதுலயே சொல்லிட்டார், ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிக்கிற அறிக்கையிலேயே சொல்லிட்டாரு, இந்த கம்யூனல் பிரச்சனைகளை இந்த மத அரசியலை உருவாக்குறவங்க ஒரு பக்கம், கரப்ஷன் பண்றவங்க ஒரு பக்கம், இவங்க தான் நம்ம எதிரிகள் ஃபர்ஸ்ட் அறிக்கையிலையும் சொன்னாரு. அவங்க பேரை சொல்லி அதுக்கப்புறம் அதாவது அந்த ஆளுன்ற கட்சின்ற சொல்லி சொல்லி மொத மாநாட்டுல சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க பேரை சொல்லியும் சொல்லிட்டார். இதுக்கப்புறமும் மறுபடியும் மறுபடியும் கூட்டணி அவங்க கேட்பாங்க சார். இப்போ ராஜேந்திர பாலாஜி ஏடிஎம்கே கதை வேற, அவங்க கரப்ஷன் பண்ணிருக்காங்களான்னு கேட்டா கரப்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனா நாளைக்கு டிஎம்கே எதிர்த்து ஜெயிக்கணும் அவங்க, அதுதான் சிச்சுவேஷன். அன்னைக்கு வந்து பிஜேபியை விட்டு நாங்க வெளியே வரதுக்கு கூட தயார், நீங்க கூட்டணிக்கு வரதா இருந்தா நாங்க பிஜேபி விட்டு வெளியே வரதுக்கு தயார்னு அவங்க சொல்லட்டும், அன்னைக்கு அதை பத்தி நம்ம யோசிப்போம். பிஜேபியோட கூட்டணி விஷயங்களை வா வானா எப்படி வருது? ஓகேங்களா? அவங்க அவங்க ஓட் பேங்கை காப்பாத்திக்க பாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் நான் வந்து அரசியலுக்கு வந்தது எப்படி எல்லா கட்சிகளுக்குமே ஆபத்தோ, அவங்களோட ஓட் ஷேர் இருந்து பங்கு போதோ, அதே மாதிரி பெரும் பங்கு ஏடிஎம்கே இருந்து போயிடக்கூடாதுன்ற ஒரு பயம் ஆல்ரெடி கொஞ்சம் போயிருக்கும். அது மேஜரா உடஞ்சிடக்கூடாது, உடைக்கிறதுக்கு பதில் சேர்த்தா ஒன்னா டிராவல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியால அவங்க பண்றாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன் சார், ஏடிஎம்கே வந்து கடந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி வந்து அவரை ப்ரூவ் பண்ணிக்கிட்டார், எனக்கு அதுல மாற்று கருத்தே கிடையாது கிடையாது. ஆனா தேர்தல் ரிசல்ட் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஓகேங்களா? ஒரு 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 பெரிய டிராஸ்
இல்லை, எழுபத்தி ஐந்து இடங்கள்ல ஜெயிச்சாங்களே பத்து வருஷம் ஆட்சிக்கு அப்புறமாவும்.
இல்ல, நான் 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 வந்து அதான் சொல்றேன், எடப்பாடியோட ஆட்சி வந்து நான் லைக் என்ன சொல்றது, இவங்களை கம்பேர் பண்ணும்போது ஸ்டாலின்லாம் கம்பேர் பண்ணும்போது அவர்லாம் far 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 better sir. உண்மையில ஒரு ஒண்ணுமே இல்லாம எங்க இருந்தோ அந்த நோ மேன் வந்து he did large things. அத்தனை பேர் அரசியலும் சமாளிச்சுட்டு எதிர்த்து நின்றதெல்லாம் பெரிய விஷயம். ஆனா ஃபைனலா போய் சரண்டர் ஆயிட்டான்ற மன வருத்தம் எனக்கும் இருக்கு. ஓகேங்களா? நான் ஒரு நானும் ஒரு வாக்காளர் தானே சார், ஃபைனலா நானும் ஒரு வாக்காளர் தான், எனக்கு அந்த மன வருத்தம் இருக்கு. அவங்க அதை பிரேக் பண்ண முடியுமா இதுக்கப்புறம்ன்றது தான் கேள்வி. அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க பெரிய பிடியா ஏதோ பிடிச்சிருக்காங்கன்றது நமக்கு வந்து ஒரு சாமானியனா பார்க்கும்போதே தெரியுது. எங்க ஏன்னா அவர் பேசாம எல்லாத்துக்கும் சிரிச்சுட்டே கடந்து போறது, அதுல அதுக்கு பின்னாடி அவர் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியல. பட் ஏதோ பெருசா மாட்டியிருக்காங்க, அதை பிரேக் பண்ணிட்டு அவங்களால வர முடியுமான்னு தெரியல. அவங்க நாளைக்கு வந்தாங்கன்னா ஓகே, வரலன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா அதே சமயம் இப்ப அவங்களோட போய் சேர்ந்தனால அவங்களோட தேர் ட்ரௌனிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அவங்க பிஜேபியோட சேர்றதுக்கு முன்னாடி இந்த தேர்தலில் வந்து எடப்பாடியார் வந்து ப்ரூவ் பண்ணல அப்படின்னா அவர் தலைமைக்கே ஆபத்துன்னு வெளியே இருந்தது. இன்னைக்கு அது ஏடிஎம்கே ஆபத்து.
பிஜேபியோட சேர்த்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர் தலைமை மட்டும் தான் ஆபத்தா இருந்தது. இப்ப அது ஏடிஎம்கே ஆபத்தா ஆகி போச்சு. அதை பிரேக் பண்ணி அவங்க வெளியே வருவாங்களே. இப்ப நாங்க போய் அவர் கை கொடுக்கறதுனால என்ன லாபம்னு இருக்கு. இவங்க நான் தான் சொல்ல லாபம் என்னன்னா, ஒண்ணு வந்து பிஜேபி அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நாங்க விஜயோட கூட்டணி வரோம்னு சொல்லிட்டு அந்த தைரியமா அந்த ஸ்டாண்ட் எடுத்து டிஎம்கே எதிர்த்து நிக்கிறதுக்கு அவங்க தயாரா இருந்தாங்கன்னா நம்ம த- கண்டிப்பா அன்னைக்கு நம்ம கை கொடுத்து அவங்கள தூக்கி வரதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஏன்னா ஏன் இந்த இந்த வார்த்தை ரொம்ப என்னடா அகங்காரத்தோட பேசுறோம்லாம் நினைக்க வேணாம். ஏன்னா அவங்க சேர்ந்திருக்க இடம் அப்படி, அதுதான் எல்லா பதிலும் சொல்லுது.
இப்போ இன்னைக்கு அமித்ஷாவுடைய பேட்டியை வச்சு இன்னொரு விவாதமும் உருவாகி இருக்கு. அதுல கூட்டணி ஆட்சி பத்தி அவங்க சொல்றாங்க.
ம்
விஜயை பொறுத்தவரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு தயார்னு அறிவித்தவர் தான்.
ம்
இன்னைக்கு அமித்ஷா அப்படி சொன்னது மறுபடியும் ஒரு சலசலப்பை உருவாக்கி இருக்கு. அதிமுக தரப்பு பெரிய அளவுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணல, அமைதியா தான் இருக்காங்க. எடப்பாடி ஒரு முறை கிளியர் பண்ணியிருக்காரு.
ம்
ஆனாலும் மீண்டும் மீண்டும் பிஜேபி வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் எதை உணர்த்துதுன்னு நினைக்கிறீங்க? இது கூட்டணி பிளவுக்கான விஷயமா அமையுமா, இல்ல அதிமுக ஏதோ ஒரு வகையில இதுக்கெல்லாம் கன்வின்ஸ் ஆயிருவாங்க எலெக்ஷன் டைம்லன்னு பாக்குறீங்க?
நான் இது ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, விஜய் அண்ணா வந்து மொத மாநாட்டில் சொல்லும் போதே it's a political bomb அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு திரும்ப என்ன சொன்னார், இதெல்லாம் மேடைக்கு பின்னாடி பேச வேண்டியது, இது என்ன ஓப்பனா சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னார். அவருக்கு அப்ப அந்த லாங் விஷன் இல்லை. எல்லாரும் இதை வெளியே பேசுறதுக்கு பயந்துன்னு இருக்கும்போது, யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் போ ஓப்பனா போட்டு உடச்சிட்டார். அதுக்கப்புறம் அதாவது இது என் ரொம்ப வருஷம் இது ஆசை, அதாவது மத்தியில கூட்டாட்சி மாநிலத்தை சுயாட்சின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் கதை கட்டினாங்களோ அதையும் மக்கள் நம்பி அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அது எல்லா ஸ்டீரியோ டைப்பையும் பிரேக் பண்ணி ஒரு ஓப்பனா சொல்லிட்டார் மொதல் மாநாட்டுல. அதுக்கப்புறம் தான் இங்க கொந் அந்த இது ஆரம்பிக்குது. அந்த பொறுமையா தண்ணி கொதிநிலைக்கு வருது, அது ஒரு பொங்க பொங்குற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இது ஒரு வகையில நல்லது. ஓகேங்களா? இது கூட்டணி பிரேக் ஆகும் அப்படி ஓப்பனா நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு டிஎம்கே கூட இருக்க கூட்டணி ஏன் உடையாம ஸ்ட்ராங்கா இருக்குன்னா, என்ன வந்து அவங்க ஆளுங்கட்சியில இருக்காங்க. அவங்க ஆளுங்கட்சி விட்டு வெளியே, அதாவது ஆளுங்கட்சி இருக்கும் போதே என்னென்ன அடக்குமுறைகள் சந்திக்கிறான்னு அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அவங்க வெளியே வந்தா நாளைக்கு அவங்க நிலைமை என்ன? ஓகேங்களா? அவங்க சொந்த கட்சியை உடைச்சிருவாங்க. அவங்க சொந்த கட்சியில இருக்கிற எம்எல்ஏகளை வச்சு உடைப்பாங்க. இப்போ மதிமுக எப்படி நேற்று போய் ஒருத்தர் சேர்ந்தார், அவங்க கட்சியில இருக்கிற மிச்சம் இருக்க எம்எல்ஏவும் அவங்க சிம்பிள் சிம்பிள் இருந்தவங்க தான். அவங்கள உடச்சி எடுத்துட்டு போறது ரொம்ப நேரம் ஆகாது. ஓகேங்களா? வைகோட மன மனநிலைமை வேற மாதிரி இருக்கும், அவர் பையன் மனநிலைமை வேற மாதிரி இருக்கும். நம்ம இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். திருமாவளவன் அவருக்கு நல்லா தெரியும். அவர் அதுதான் அந்த long time goal long term கோல்னு சொல்றது வேற எதுவும் கிடையாது. ஆளுங்கட்சியில கூட்டணியில் இருக்கணுன்ற மட்டும்தான் அவரோட விஷயம், வேற எதுவும் கிடையாது. ஏன்னா அவரோட இலக்கு அடையணும், நேஷனல் லெவல்ல அது கொண்டு போகணுன்ற இலக்கு. இங்க லோக்கல்ல வந்து சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அந்த பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா நாங்க ஆளுங்கட்சியோட இருந்தா நமக்கு இங்க பேஸ் கிளியர் ஆயிடும், நம்ம வந்து நம்மளோட இலக்கை நோக்கி போறோம்ன்றது அவரோட எண்ணம். அதுதான் அவரோட லாங் டேர்ம் கோலா நான் பாக்குறேன். நான் என்ன சொல்றேன், அது இங்க வாங்க, இந்த நீங்க உங்களால தான் திமுக ஜெயிக்குதுன்னு உங்களால சொல்ல முடியுது இல்லையா, அது இங்க வந்து ப்ரூவ் பண்ணுங்கன்ற. இன்னைக்கு டிஎம்கேவா இருக்கட்டும், ஏடிஎம்கேவா இருக்கட்டும், tvk வா இருக்கட்டும், நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்றேன், அவங்கெல்லாம் ஐம்பது வருஷத்துல சேர்த்த ஒரு கோடி ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இங்க ஒன்றரை வருஷத்துல வந்துருச்சு.
இப்போ அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு புதிய தலைமுறையில ஒன்றரை கோடி உறுப்பினர்கள்ன்றாங்க. உங்களோட செய்தியில ஒன் பாயிண்ட் ஒன் க்ரோஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு உறுப்பினர். அப்போ இது ஃப்ரெஷ்ஷா வந்த உறுப்பினர்கள், அதுவும் ஓட்டர் ஐடி வச்சிருக்க உறுப்பினர்கள், அத்தனை பேரும் ஓட்டு போடுவாங்க. ஓகேங்களா? அத்தனை பேரும் ஓட்டு போடுவாங்க. இவங்கள டெட் டெட் பீப்புள் யாரும் கிடையாது, இன்ஆக்டிவ் பீப்புள் யாரும் கிடையாது, எல்லாம் ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க. அத்தனை பேர் ஓட்டு போவாங்க. ஒன் பை சிக்ஸ் தான் அது ஓட்டு. இங்க ஆறு கோடி பேர் வாக்காளர்கள்ங்க. ஒன் பை சிக்ஸ்னா என்னங்க, ரெக்கக்னைஸ் பார்ட்டி இவங்களோட நான் சொல்ற இருபது பர்சன்ட் மேலேயே வருது. ஓகேங்களா? அப்போ நீங்க கூட வந்தா விக்டரி இருக்குன்னா நீங்க வரணும், வந்து அந்த உண்மையான அரசியல் மாற்றத்தை உருவாக்கணும். உங்களோட அதாவது உங்களுக்கு வயசாகுது.
இல்ல, அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அங்கிருந்து வரணும்னு சொல்றதுக்கு நீங்க சில காரணங்களை சொல்றீங்க.
ம் ம்
நாங்க ஏன் இவரை ஆதரிக்கணும், இவருடைய இலக்கு, இவர் என்ன பண்ண போறாரு, எதிர்கால திட்டம் என்னங்கிறது எதுவுமே எங்களுக்கு தெரியாது, அவர் மேல எங்களுக்கு அந்த நம்பிக்கை வரல அப்படின்னு சொல்றாங்க.
ம் பேசணும் சார், பேசணும் சார், பேசணும். நான் அதாவது ஆரம்பத்துல ம்
இல்ல, அவங்க பேசணுன்றதை விட வெளியில இருந்து பார்க்கும்போது விஜய் நம்பிக்கைக்குரிய ஒருத்தர்ப்பா, இவர் இந்துத்துவாவை எதிர்ப்பாரு, பிஜேபியை தீவிரமா எதிர்ப்பாரு, என்னைக்கும் சமரசம் பண்ண மாட்டாரு, பிஜே ஏடிஎம்கேவோட போக மாட்டாரு, இவர் தலைமைதாங்கிற நம்பிக்கை வந்தா இந்நேரம் வந்திருப்பாங்க.
ம்
அந்த நம்பிக்கை வரலைங்கிறதும் ஒரு காரணம் தானே.
இது ரெண்டு ஆங்கிள். ஒன்னு, விஜயனா சைடு இருந்து அப்ரோச் பெருசா போகிறோம். ஏன்னா விஜயனா கிட்ட இருந்து அந்த இது என்னன்னா, எதுவா இருந்தாலும் நம்ம அந்த சுற்றுப்பயணம் முடிஞ்சு டிசம்பர் டைம்ல பாத்துக்கலான்றது விஜய். ஏன்னா வந்து மக்களோட அக்செப்ட், நீங்க கேட்டதுக்கான பதில் அப்ப கிடைக்கும்ன்றதுக்காக. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து நாங்க ஏடிஎம்கே கூட போக மாட்டோம், பிஜேபி கூட என்னைக்குமே போக மாட்டாங்க சார். அதை நம்ம சும்மா சும்மா திருப்பி திருப்பி அதை பத்தி நம்ம பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அவர் சொன்ன விஷயத்த அவர் கண்டிப்பா பேக் வாங்க மாட்டார். ஓகேங்களா? அதுவும் வந்து கொள்கை எதிரி விஷயத்த பேக் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அரசியல் எதிரி கூட நாளைக்கு மாறலாம். ஓகேங்களா? இவங்க போயிட மாட்டாங்க, போயிடுவாங்கன்னு சொல்ல வரல, இன்னொருத்தர் சேரலாம். ஓகேங்களா? ஆனா வந்து இங்க அப்படி கிடையாது. கொள்கை எதிரி மாறத்துக்கு வாய்ப்பே, இவங்க கொள்கை மாத்திக்க மாட்டாங்க.
இல்ல, ஆனா பொதுவா அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் எல்லாருமே கொள்கை வேற கூட்டணி வேறன்னு சொல்லுவாங்களே.
அவங்க ஆயிரம் சொல்லட்டும் சார். இது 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 இதான் சொல்றேன் சார், நியூ ஏஜ் பாலிடிக்ஸ். இந்த நிறைய பேர் சொல்றாங்க, மாற்று அரசியல் பேசார், மாற்று அரசியல் மாற்று அரசியல்லாம் பேச. அவர் தெளிவா முதல் இது சொல்லும்போதே சொன்னார், நான் இங்க மாற்று ஏமாற்றுலாம் பண்ண வரல அப்படின்னு தெளிவா சொல்லிட்டார். அவர் தீர்வை நோக்கி போறார். தீர்வு நோக்கி போகும்போது சும்மா சும்மா எல்லாத்துக்கும் வந்து குரல் கொடுத்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. செயலை செஞ்சுட்டு போயிடணுன்றது அவர் எண்ணம். அவரோட அவரோட எண்ணம் மொத்தம் செயல்ல இருக்கு. அவர் அந்த மாதிரி ஒரு தலைவர். ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு பலம் இருக்கும். விஜய் அண்ணா வந்து அவர் அவரு அவர் பத்தி நீங்க சினிமால இருக்கவங்க கிட்ட கேட்டீங்கன்னாலும் சொல்லுவாங்க, சைலண்டா உட்காந்துட்டு இருப்பாருங்க. கேமரா ஆன் ஆனதுக்கு அப்புறம் அந்த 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 செட்டு அந்த அதுக்குள்ள கால் வச்சாருன்னா அவரோட வைப்ரேஷனே வேறங்க, அந்த அந்த இதுவே வேறன்னுவாங்க. அதுதான் அவரோட கெப்பாசிட்டி. அமைதியா இருப்பார் எல்லாத்தையும். இப்போ நான் இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு எல்லாருக்கும் இந்த எண்ணம் வந்திருக்கும், விஜய் அண்ணா ஆதரிக்கிறவங்களுக்கும் இந்த எண்ணம் வந்திருக்கும். என்னடா அது ஏதோ உள்வாங்குற மாதிரி ஒரு ஃபீல் வருதே, ரொம்ப நெகட்டிவா போதோ என்னமோன்ற ஒரு ஃபீல் வரும். எல்லாருக்கும் அந்த பயம் உள்ள வந்திருக்கும். ஆக்சுவலா நான் வந்து எனக்கு அது வர ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு ஃபீல் வந்தது. நான் அதை ஓப்பனாகவும் சொல்றேன், நீங்களா இதை மிகைப்படுத்திலாம் சொல்லலை. நீங்க இதை அமாவாசை பௌர்ணமிக்கும் பார்க்கலாம், சுனாமி பார்க்கறதுக்கு கிடைச்சவங்களும் இதை பார்த்துக்கலாம். அப்ப கடல் உள்வாங்க.
உள்வாங்கி தான் பெருசா தெரிவர்கிட்ட நடிக்கும் இல்லைங்களா? புயலும் அப்பயும் அப்படிதான், ஒரு அமைதி இருக்க மாதிரி இருக்கும், ஆனா காத்தெல்லாம் சுரண்டு அப்படியே ரிவர்ஸ் இழுத்துட்டு இருக்கும், திடீர்னு அடிக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ண டைம்ல. ஆகஸ்ட்ல ஒரு இடத்துல வந்து தஞ்சாவூர்ல நடத்துறான்னு ஒரு ஒரு பிட்டு செய்தி கசியுது. அது பர்மிஷன் விஷயமா போனாலும் அது ஒண்ணு கசியுது, அது ஒண்ணுங்க மட்டும் கிடையாது, நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடியே ஆரம்பிக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாம நடக்கும். நான் ஏற்கனவே சொன்னதுதான், அன்எக்ஸ்பெக்ட் டைம்ல அவர் வந்து செய்வார். சரிங்களா? எல்லாத்துக்கும் வந்து சொல்லு மட்டுமே பதில் கிடையாது, செயல் தான் பதில். அந்த செயல் அவர் கண்டிப்பா இன்னும் இன்னும் இருக்க பத்து மாசம் டைம் இருக்கு சார். அதாவது பத்து மாசம் நீ ஒன்பது மாசம் இருப்போம், ஜூலை டு மார்ச். ஓகேங்களா? மார்ச்ல ஸ்கூல் பசங்க எக்ஸாம் முடியும், ஏப்ரல்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். இந்த ஒன்பது மாசத்துல முப்பத்தி ஒன்பது வாரம் இருக்கு. ஓகேங்களா? இந்த முப்பத்தி ஒன்பது வாரத்துல ஒரு ஃபிஃப்ட் ஒரு ரெண்டு வாரம் விட்டுருங்க, அதுக்கப் ரெண்டு மூணு வாரம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் அவர் வேலையை ஆரம்பிச்சாலுமே போதுமான நேரம் இருக்கு. ஓகேங்களா? அவர் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த எனர்ஜியை கொண்டு போவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. எல்லாரும் ஹோம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ்ன்றாங்களே, இவர் களத்துல இறந்ததுக்கு அப்புறம் எத்தனை நாள் கழிச்சு அவர் வீட்டுக்கு போக போறாரு, எல்லாரும் பார்க்க தான் போறாங்க. நன்றி. நன்றி.